எதிர்வரக்கூடிய குரோதி வருஷம் வைகாசி மாதம், வைகாசி மாதத்தினுடைய பலன். நாம் என்னென்றும் ஏற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் சந்திரன் கடகராசியிலிருந்து தான் பிறக்கிறது. ஆயில நட்சத்திரத்தில் கடகராசியில் புதன் திசையில் தான் இந்த வைகாசி மாதம் பிறக்கிறது. 14/5/2024 மாலை 6:22 மணிக்கு நம்முடைய கடகராசியிலிருந்து 11ஆம் வீட்டில் 10ஆம் வீட்டில் இருந்த சூரியனும் குருவும் 11ஆம் வீட்டிற்கு வருகிறார்கள். 10ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன், அந்த வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் 9ஆம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்து பூர்வபுண்ணிய ஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமத்திலே இருக்கார். கடகராசிக்கு அர்த்தாசிரம சனி என்று சிலர் சொல்லுவது உண்டு. அர்த்தாசிரம சனி பல சமய சந்தர்ப்பங்களில் உழைப்பை அதிகமாக வாங்கினாலும் நமக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியவராக அமைந்திருக்கிறார். எஸ்பெஷலி கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய எதிர்வரக்கூடிய வைகாசி மாதம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய. சார், லாபம்னா எப்படி வரும் அப்படின்னா, பிசினஸ் செய்பவர்களுக்கு மார்ச் மாதம் முடிஞ்சிருக்கும், ஏப்ரல் மாதத்தில் ரிசல்ட் வந்திருக்கும். அதற்கு உரிய பலன் இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக தெரியும். பிசினஸ் நல்ல ஏற்றத்தை தந்திருக்கிறது என்பது நமக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. கையில காசு புரளக்கூடியதாக, அதுவும் ரீட்டைல் பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல காசு புரளக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மருத்துவ செலவுகள் சிறிது அதிகமானாலும் அந்த மருத்துவ செலவை எதிர்கொள்ளக்கூடிய வரவு நமக்கு பண வரவு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஏன்னா அந்த 1 2 3 4 5ஆம் வீடு, 5ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாயினுடைய வீட்டை குரு 7ஆம் பார்வையை பார்க்கிறார். 7ஆம் வீட்டை 9ஆம் பார்வையாக குருவினுடைய பார்வை இருக்கிறது. அந்த சனி 8ஆம் வீட்டில் இருந்தாலுமே குருவனுடைய பார்வை இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது மேம்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கணவன் மனைவி உறவு மேம்பட்டாலே பிற்காலத்தில் சந்ததிக்கான பாக்கியங்கள் நமக்கு உண்டு என்பதுதான் அதனுடைய அர்த்த விசேஷம். 11ஆம் வீட்டில் 3க்கும் 3ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். அதனால நம்முடைய நட்பு என்பது விரிவாக்கம் செய்யக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு நண்பர்கள் வந்து சேர்வார்கள். அவர்களுடைய நட்பு நமக்கு தேவையானதாகவும் அமைந்திருக்கிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அஷ்டமத்திலேயே இருக்கிறதுனால சனியினால் நமக்கு லாபங்கள் தான் அதிகமாக உண்டு. அதை நினைத்து நாம் வருத்தப்பட வேண்டாம்.
நம்முடைய 10ஆம் வீட்டில் சுக்கிரன் புதன் இருக்கிறதுனால, 9ஆம் வீட்டில் செவ்வாயும் ராகுவும் இருக்கிறதுனால திரைத்துறையில், இசைத்துறையில், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வைகாசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து கால் வர்றதுக்கும் மேன்மை தருவதற்கும் நாம 2000 ரூபா கேட்டிருந்தோம்னா 2500 ரூபாய் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நிச்சயமாக ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடியதாக கடகராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டூரிசம் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மூவ் பண்ணி மூவ் பண்ணி செய்யக்கூடியவர்களுக்கு, அதனால் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும், அதாவது ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும், டூரிசம் தொழில் இருப்பவர்களுக்கும், அந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்க அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த வைகாசி மாதம் நகர்ந்து கொண்டே வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வைகாசி மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நல்ல முனைப்பை தரக்கூடியதாக, IT sector, intelligent அது அந்த செக்டார் இருக்கக்கூடியவர்களுக்கும், நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் பணம் வரக்கூடிய செக்டாராக இருக்கக்கூடிய பல செக்டாரில் இந்த மாதம் வைகாசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மேன்மை கிடைக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அதில் சில விவசாயம் சம்பந்தப்பட்டவர்கள் சில சில எதிர்பாராத இன்னல்களை சந்திப்பதற்காக சாத்தியக்கூறுகள் சிலது கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கிறது. அதனால ஒடிஞ்சு போயிட வேண்டாம். ஏனால் அதற்கான லாபம் நமக்கு அடுத்த ஓரிரு மாதங்களில் நிச்சயமாக உண்டு. ஹெல்த் சம்பந்தப்பட்டது பார்த்துட்டோம். Printing, retail, real estate தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு இல்லாமல் 5ஆம் வீடு செவ்வாய், அந்த செவ்வாய் 9ஆம் வீட்டில் 1, 5, 9 அப்படிங்கிறது ரொம்ப லாபகரமான இடங்கள். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கார், ராகுவோட சம்பந்தம். அதனால வெளிநாடு செல்பவர்களுக்கும் அது படிப்பதற்காகவும் அல்லது வேலை நிமித்தமாகவும் அல்லது பிஸ்னஸுக்காகவும் மற்ற எதற்காகவும் அல்லது பெரிய பெரிய கம்பெனி IT கம்பெனியில் இருப்பவர்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் மூலியமாகவும் நம்ம எதிர்பார்த்த அளவிற்கு நிச்சயமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகமாக உண்டாகக்கூடியதாக இந்த வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.